Hey guys, வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நான் வந்திருக்கக்கூடிய இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் குரங்கணில்முட்டம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க. இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற குரங்கணில்முட்டம் குடைவரை கோயில் தமிழக கோயில் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் மிக முக்கிய ஆதாரமாக விளங்கியிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? சரி வாங்க, அந்த வரலாற்று சிறப்புமிக்க குடைவரை கோயிலை போய் நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். கண்டென்ட் உள்ள போகலாம். கைஸ், கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம தமிழக தொல்லியல் துறை மூலியமாக இது வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. ஓப்பனில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஓப்பனில் தான் இருக்குது. உள்ளே வந்தாச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு முன்னாடி முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட தமிழகத்தோட முதல் குடைவரை கோயிலுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலை இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னு நினைக்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு குரங்கணில்முட்டம் பெயர் வர காரணமே மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட ஒரு பழமைமிக்க சிவன் ஆலயங்க. புராண கதைகளில் சொல்லப்படுற கிஷ்கிந்தை ஆட்சி செஞ்ச வாலியும் தேவர்களின் தலைவனான இந்திரன், உயிரை பறிக்கக்கூடிய யமன், இந்த 3 பேரும் தங்களோட முற்பிறவியில் செஞ்ச பாவத்துக்காக வாலி வந்து குரங்காவும், யமன் வந்து காக்காவாகவும், நம்ம இந்திரன் வந்து அணிலாவும் பிறவி எடுத்து துன்புற்று இருக்கிற வேலையில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயத்துக்கு வந்து தான் தங்களோட பாவங்களை வந்து போக்கியிருக்காங்க சிவனை வேண்டி. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த குடைவரை கோயிலை தான் நம்ம இன்றைக்கி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சரி வாங்க, கோயிலில் போயிட்டு நம்ம முழுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம் அந்த வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர்களோட முதல் குடைவரை கோயிலை. இதாங்க கோயிலோட முகப்பு பகுதி. பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி காட்சியளிக்குதுங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு குளம் மாதிரி இருந்திருக்கு. முழுமையாக இது முழுக்க பாறைகளாக இருந்திருக்கு. பாருங்க, இந்த பாறையோட நீட்சி பாருங்கள், இங்கேருந்து தொடங்குது, அதோட தொடர்ச்சி இங்கேருந்து அப்படியே போகுது. இந்த மிகப்பெரிய பாறையில் தான் அந்த முதல் குடைவரை கோயிலை வந்து முதலாம் மகேந்திரவர்மன் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. பாருங்க, கோயிலுக்கு முன்னாடியே ஒரு உடஞ்ச நந்தி ஸ்டாச்சு இருக்குது. தலை இல்லை, ஃபுல்லாக சிதிலமாயிருக்கு.
ஓகே, சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த கோயில் உள்ளே போகிறதுக்கே ஒரு ஏதோ பள்ளத்துக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இது வந்து குளங்களாக கூட இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். பாருங்கள், ஏன்னா படிகள்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பாறைங்க. அந்த பாறையை தான் முழுமையாக அப்படியே கட் பண்ணி அப்படியே எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? வேறு லெவல். விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுற மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட முதல் முயற்சிங்க அது. தமிழகத்தோட இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கோயிலுக்கும் ஆதாரம் பல்லவர்களோட இந்த குடைவரை கோயிலும் அவங்களோட சிற்பக்கலையும் கட்டிடக்கலையும் தாங்க. சோழர்களோட பிரம்மாண்ட கட்டிடக்கலைக்கும் பல்லவர்களோட கட்டிடக்கலை தான் மிகப்பெரிய ஒரு உதாரணமாகவும் இருந்திருக்கு. அதுக்கெல்லாம் மிக முக்கியமான ஆதாரம் இங்கேருந்து தான் தொடங்குது. சரி வாங்க உள்ளே போயிட்டு கோயிலை வந்து முழுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். இதாங்க கோயிலோட முகப்பு தோற்றம் பாருங்கள். வெளிப்புற முகப்பு தோற்றம். பாறையை வந்து ஃபுல்லாக குடஞ்சி எடுத்திருக்காங்க செவ்வக வடிவில். முழுமையான 4 முழு தூண்களும் 2 பக்கவாட்லேயும் வந்து அரை தூண்கள் 4 தூண்களும் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கருவறை ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ஃபேஸை பார்த்த மாதிரி. சைடில் பார்த்தீங்கன்னா 2 2 இருக்குது. மொத்தம் 4, மொத்தம் 7 கருவறை இருக்குங்க இது உள்ளே. சரி வாங்க அந்த 7 கருவறையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். தூண்கள் அமைப்புலாம் பாருங்கள். சதுரம், இது வந்து சதுரம், கட்டு, சதுரம். அந்த பேஸில் வந்து இந்த தூண்களை வந்து செதுக்கியிருக்காங்க. இது வந்து வேதிகை அமைப்புன்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கப்புறம் உத்திரம். அந்த பீடிங்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம வீட்டிலலாம் கொடுப்போம்ல, லாப்ட்லலாம், அந்த மாதிரி அந்த காலத்துலேயே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இங்கே ஒரு கருவறை இருக்குது. இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து சிவனுக்கு செதுக்கப்பட்ட கருவறையாக இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு வேறு ஒரு புடைப்பு சிற்ப சிலைகள் இருக்குது. ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் இருக்காங்க. பாருங்க, கடாயுதம் வச்சிருக்கிற மாதிரி ஒரு துவார பாலகர்களோட புடைப்பு சிற்பம். இங்கே பாருங்கள், ஒரு சந்திரன் இருக்க மாதிரி. அந்த கால மனிதர்களோட உடை அலங்காரம்லாம் இங்கே அந்த கால சிற்பங்கள் வந்து புடைப்பு சிற்பங்கள் பார்த்தீங்களா பிரதிபலிக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த பக்கமும் ஒரு துவார பாலகர் பாருங்க, வேறு லெவல். இங்கே பாருங்கள், மார்பிளை பாருங்கள், ஒரு பெல்ட் மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டு காதுகள்லேயும் மிகப்பெரிய தோடுகள் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு கிரீடம் இருக்குது. ரொம்ப அற்புதம். கிட்டத்தட்ட இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த 3 கருவறைக்கும் மொத்தம் 6 துவார பாலகர்கள் வந்து ஸ்டாச்சு செதுக்கியிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்கள்.
இது ஃபஸ்ட்டு கருவறை, அதுக்கான 2 துவாரபாலகர்கள். இது இரண்டாவது கருவறை, அதுக்கான 2 துவாரபாலகர்கள் பாருங்க. இது வந்து மூணாவது கருவறை, அதுக்கான 2 துவாரபாலகர்கள். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முழுமை பெறலை. ஜஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையாக தான் இதை வந்து முதல் முயற்சியாக தான் பயன்படுத்தியிருக்காங்க இந்த கோயில் வந்து. அதுவே இவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஒளியோட தடங்கள்லாம் பாருங்கள், இன்னும் அந்த கருவறை உள்ளே இருக்குது. ரொம்ப அற்புதங்க. இது என்ன ஸ்டாச்சுன்னு தெரியல, நிற்கிற மாதிரி. ஓகே, அப்படியே இடது பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா 2 கருவறைகள் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, எதுவுமே எல்லாமே எம்டியாக இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் செதுக்கியிருக்காங்க, எதுவுமே முழுமை பெறலை. இந்த கருவறை எவ்வளோ சின்ன கருவறையாக இருக்குது பாருங்க. சூடங்கள்லாம் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட சுவடுகள் பாருங்கள், அந்த நெருப்போட சுவடுகள், அந்த புகை சுவடுகள் எல்லாம். ஓகே, மேலே உத்திரம்லாம் பாருங்கள், எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக பிரமிப்பாக இருக்குங்க பார்க்கவே. கண்டிப்பாக நேரம் கிடச்சதுன்னா நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பாக இருக்குது. ஒரு 6 மிகப்பெரிய தூண்கள் இருக்குது இந்த கோயிலை தாங்கியிருக்க மாதிரி. ரொம்ப அற்புதம். இந்த கோயிலில் வந்து ராஷ்டிரகூட மன்னன் கன்னரதேவனோட ஒரு கல்வெட்டுக்கள் இருக்குங்க. அந்த கன்னரதேவன், அது மட்டும் இல்லாமல் நம்ம மூன்றாம் குலோத்துங்க சோழன் அவர்களுடைய கல்வெட்டுகளும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுதான் அந்த கல்வெட்டுக்கள். இந்த பக்கவாட்டில் பாருங்கள் 2 கருவறை. இது முதல், இது வந்து இரண்டாவது கருவறை. இந்த கல்வெட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்களுக்காக கொடுக்கப்பட்ட கொடை தானம், இந்த கோயிலுக்காக எரிக்கப்பட்ட விளக்குகளோட அந்த நெய் கொடுத்த இதெல்லாம் அந்த டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொல்லியல் சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான குடைவரை கோயில்கள் கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வந்து நேரில் வந்து ப்ராக்டிக்கலாக இது பண்ணி பாருங்கள், சிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அற்புதமான ஒரு படைப்பு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உண்மையாலுமே வேறு லெவல். பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட தமிழகத்தோட முதல் குடைவரை கோயிலை வந்து இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து நேரில் வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான வரலாற்று சுவடுகளை வந்து ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. அடுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.